நட்புக்கு இலக்கணம் வகுத்த அந்த கோபாலனின் கதை கேளுங்கள். வறுமையின் இருளில் வாடியது சுதாமாவின் குடும்பம். துவாரகை மன்னனான நண்பர் கிருஷ்ணரைச் சென்று காண சுசீலை வேண்டினாள். கிருஷ்ணருக்காக ஒரு கைப்பிடி அவலை அன்பளிப்பாக கொண்டு பயணத்தைத் தொடங்கினார் சுதாமா. பொன்மயமாக பிரகாசித்த துவாரகை அரண்மனையை அடைந்து சுதாமா திகைத்து நின்றார். கந்தல் ஆடையைக் கண்ட காவலர்கள் ஏளனம் செய்ய சுதாமா அவமானத்தால் தலை குனிந்தார். ஆனாலும் சுதாமா என்ற பெயரை கேட்டதும் கிருஷ்ணர் ஓடோடி வந்து நண்பனை ஆர்ப்பரித்து தழுவினார். சக்கரவர்த்தியான கிருஷ்ணர் தன் ராணிகளுடன் நண்பனின் பாதங்களை கழுவி உபசரித்தார். அண்ணி கொடுத்த பிரசாதம் என்று பாசத்துடன் அவலை பிடுங்கி உண்டார் கிருஷ்ணர். இருவரும் குருகுலத்து நினைவுகளை பகிர்ந்து மனம் விட்டு சிரித்து மகிழ்ந்தனர். உதவி கேட்க தயங்கி மௌனத்துடன் கிருஷ்ணரிடம் விடை பெற்றார் சுதாமா. விடைபெற்றுச் செல்லும் சுதாமா, நான் எதையும் கேட்கவில்லை, கிருஷ்ணர் புரிந்தாரோ இல்லையோ என்று எண்ணி மனம் குழப்பமடைந்தார். ஆனால் வீட்டை அடைந்தவுடன் குடில் இடத்தில் பொன்மயமான அரண்மனை, பசியால் வாடிய மனைவி இப்போது அலங்கரித்த அரசி போல கண்ணீருடன் சுதாமா கிருஷ்ணரை தொழுகிறார். நட்பு என்பது சொற்களால் அளக்க முடியாத பந்தம். சுதாமா கிருஷ்ணரின் நட்பு அதை நிரூபித்த வரலாறு.